கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, ஜெபமாகிய தூபம் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். யாத்ராகமம் முப்பதாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வந்து தூபம் காட்டுறதுக்கு ஒரு தூப பீடத்தை ரெடி பண்ண சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லை, ஆரோன் எப்பெல்லாம் தூபம் காட்டணும்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம இதில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னன்னா, நம்ம வந்து ஜெப தூபத்தை ஏறெடுக்கணும். இன்னைக்கு எல்லாரும் ஜெபம் பண்ணுவீங்களா? யோசிச்சு பாருங்க. ஜெபம்னா என்ன? கர்த்தரோடு பேசுறது இல்லையா? அப்போ ஜெபமாகிய தூபம் என்னைக்கும் நம்ம பரலோகத்துக்கு ஏ எடுத்துக்கொண்டே இருக்கணும். நீங்க கேட்கலாம், நான் என்ன ஜெபம் பண்ணுன்ட்டு. நீங்க உங்களுக்காக ஜெபம் பண்ணுவீங்க. அதே போல நம்ம தேசத்துக்காகவும் மற்றவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணணும். நம்ம ஜெபமாகிய தூபம் பரலோகத்தை எட்டி கொண்டே இருக்கணும். கர்த்தர் அதை சுகந்த வாசனையை முகர்வார். அதனால எப்படி ஆரோனுக்கு ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டுச்சோ, இன்னைக்கு நம்மளும் என்ன செய்யணும்னா ஜப தூபத்தை ஏறெடுக்கணும். அன்னைக்கு ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி ஏன் எழுதப்பட்டிருக்குன்னா, அதுல இருக்கிற காரியங்கள் எல்லாம் இப்போ உள்ள காலத்துக்கும் இனி வரப்போற காலத்துக்கும் ஒப்பானது தான். அதனால நம்ம வாழ்க்கையில ஜபமாகிய தூபத்தை ஒரு நாள் ஏறெடுக்க தவறாதீங்க. பிறருக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. இதுவே இன்றைய நற்செய்தி. எனக்கு முடிந்தாகட்டும்.